அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் நம்ம ஐயா வந்து ரெடி ஆனாங்க. ஏன்னா வந்து எல்லார்கிட்டயுமே விட்டு அந்த முக பாவனைகள் வராதுன்னு சொல்லிட்டு நம்ம கோயில் சிலை வடிவ அமைச்சர் விட்டு நான் விட்டேன். அதே போல அற்புதமா செஞ்சு கொடுத்தாரு. இப்ப என்ன விஷயம்னாக்கா, திருப்ப ஐயா வந்து நம்ம பிரதிஷ்டாபனை பண்ணும் போது தான், ஐயாவுக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்கும் போது தான், கண் திறக்கும் போது தான் ஓப்பனிங். அதனால இப்பயே வந்து பாத்துக்குங்க, மார்ச் 7ஆம் தேதி வச்சிருக்கிறோம். அதனால செல்ல பிள்ளைங்களா, ஐயாவுடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். அவருடைய அருளால நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். அதாவது தெய்வம் கூட கால தாமதப்படுத்தி தான் அவன் நல்லவனா கெட்டவனா சோதிச்சு தான் இது அவனுக்கு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதான்னு கொடுக்கும். ஆனா இவர் வந்து அப்படி கொடுக்கல. நீ என்ன ஜாதி, நீ என்ன மதம், நீ என்ன குலம், நீ என்ன கோத்திரம் அப்படின்னு அவர் பார்க்க கிடையாது. எல்லாருமே வாரி அணைச்சாரு. எல்லாருமே வாரி அணைச்சு சாப்பாடு போட்ட அந்த தங்கமான அந்த கைகள் வந்து, அந்த தங்கமான ஒரு உருவம் வந்து என்னுடைய சன்னிதானத்துல வந்ததுக்கு நான் மிக பெருமை அடைகிறேன். இதுதான் உண்மை. ஏன்னா அந்த ஊருக்கே படி அளந்த, அந்த உலகத்துக்கே படி அளந்த அந்த உத்தம ராசா ஏன் சன்னிதானத்துல இருக்கணும்னு சொல்லி நான் முடிவெடுத்திருக்கிறேன். சில பேருக்காக எனக்கு பதில் கொடுக்கணுன்ற அவசியங்கள் எனக்கு கிடையாது. எனக்கு தேவை இருக்கு, ஐயா எங்களுக்கு முக்கியம். அதாவது என்ன சார்ந்தவங்களும் என் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, அதனால வச்சிருக்கிறோம். இதனால பின்னோக்கம் முன்னோக்கம் எதுவும் கிடையாது. அனைவருக்கும் ஐயாவுடைய தரிசனம் கிடைக்கணும்னு எல்லாருமே நாங்க வேண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த வீடியோஸ் பாக்குற என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், இல்ல ஐயாவுடைய தொண்டர்களாகட்டும், மனம் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே கலந்துக்குங்க. அந்த கும்ப தண்ணி ஐயாவுக்கு நாங்க அபிஷேகம் பண்ணக்கூடிய தீர்த்தம் தண்ணி உங்க எல்லாரும் மேல பட்டுட்டோம். ஏன்னா அதிகாலையில நாங்க இங்க ஓமம் வச்சிருக்கிறோம். அது எந்தெந்த டைமிங்ன்றது இன்னொரு வீடியோவா நாங்க சொல்லுவோம். மகா கும்பாபிஷேகம்ன்றது ஒரு 100 கோயில் பாக்குறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதே போலதான் கும்பாபிஷேகத்தோட ஒரு படி மேலதான் ஐயாவுக்கு நாங்க நடத்துறோம். அனைவரும் வந்து அந்த கும்பாபிஷேகத்துக்கு கலந்துங்க. பிரதிஷ்டாபனை பண்ற டைமிங்க அதுவும் வந்து உங்களுக்கு நாங்க சொல்லிடுறோம். ஐயாவுக்கு எவ்வளவு நேரத்துக்கு கண் திறக்கிறோன்றது இன்னொரு வீடியோவா சொல்றோம். ஒரு கோயில்ல சாமிக்கு செய்யக்கூடிய என்ன சடங்கோ, என்ன நாங்க செய்ய வேண்டியதோ அதுதான் ஐயாவுக்கும் செய்ய போறோம். அவர் கோயில வாழ்ற தெய்வம்ன்றது எங்களுக்கு தெரிஞ்சா போதும். சில பேருக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியங்கள் எனக்கு இல்லை. கண்டிப்பா இதை வந்து இன்னைக்கு இந்த தருணத்துல நான் ஒரே முடிவெடுத்தேன். என்ன முடிவுனாக்கா, நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்துல இருக்கும் போதே 25ஆம் தேதிக்கு மேல எடுத்துட்டு வரலான்னுட்டு ஒரு முடிவுல இருந்தோம். என் மனசுக்கு என் கனவுல காட்சி கொடுத்ததை உடனே இவங்க எல்லாத்தையும் நான் சொன்னேன், இல்ல நான் கோயில் வந்து எடுத்துட்டு வந்த மாதிரி எனக்கு கனவு வந்துருச்சு, எனக்கு என்ன செய்வல தெரியாது, இந்த நிமிஷம் சிலை வந்து ஏன் சன்னிதானத்துல இறங்கணும் இங்க எல்லாருக்கும் சொல்லிட்டேன். ஏன்னா கோயில் இருக்கும், நான் என்ன சொல்றேன் அதை கேட்குவாங்க, என் பேச்சு மீறி எதுவும் மறு பேச்சு கிடையாது. சொன்ன அடுத்த நிமிஷமே வண்டி பேசினாங்க, எல்லாமே டக்கு டக்குன்னு அமைஞ்சிடுச்சு. அப்ப அங்க சிலை ஏத்தும் போது முடியல. ஒரே நிமிஷம் அவர் கையை நான் தொட்டேன். அப்பா நீ என் கோயிலுக்கு வரணும், எனக்கு சிரமம் கொடுக்காம நீங்க அழகா வந்துடுங்கன்னு ஒரே நிமிஷம் அவர் கையை தொட்டேன். இந்த அம்மாவே சாட்சி அதுக்கு. இந்த அம்மா சொன்னாங்க, அம்மா நீ கை வைங்க, அவர் அழகா வந்துருவாருன்னு. ஆனா அதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் கஷ்டப்பட்டாங்க. அப்புறமா எனக்கு அவங்க கஷ்டப்படுறது பார்க்காம அது இது உண்மை, அவர் கடவுள்ன்றது இது ஒரு சாட்சி. அப்ப நான் ஒரு கையை தொட்டு, அப்பா நீங்க நல்லபடியா தை அமாவாசை இன்னைக்கு அமாவாசை நாள்ல எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய சொத்துப்பா, நீங்க நல்லபடியா என் சன்னிதானத்துக்கு வந்துடுங்கன்னு கை தொட்டு வித்தின் செகண்ட்ல அந்த வண்டியில ஏத்திட்டாங்க. இது ஒரு ஆச்சரியம். அப்புறம் இங்க வந்த உடனே இறக்கும் போது ரொம்ப சிரமப்பட்டாங்க. கிரேன் வர சொல்லாம அடிபட்டுருமே, ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கிறோம் செல்ல பிள்ளைங்களா, என்ன சொல்றது. என் காட்டார் அம்மா கும்பாபிஷேகம் நடத்தும் போது நான் என்ன கண்ணீர் விட்டனோ அதே வலி எனக்கு. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அளவுக்கு மீறி ஃபேமஸ் பண்ணல, ஒரு வார்த்தையான உண்மையை எடுத்து போட்ட நம்ம ஐயாவுடைய சேனலுக்கு நான் செய்யக்கூடிய மரியாதைகள் இது மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு உள்நோக்கம் எனக்கு கிடையாது செல்ல பிள்ளைங்களா. அப்ப இங்க இறக்கும் போதும் ஒரு நிமிஷம் அப்படியே அம்மா அழகா உனக்கு சந்தோஷன்றது நீ அவர் இறங்கி உட்காருதுல உன்னுடைய சக்தியை காட்டுமா நினைச்சேன். அடுத்த நிமிஷமே அந்த தாய் வந்து அழகா எந்த ஒரு இதுவும் இல்லாம அழகா இறங்கி வந்து நின்னுட்டாரு. இதுதான் கண்டிப்பா அவருடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். அந்த பிரதிஷ்டாபன பூஜைக்கு எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. மகா கும்பாபிஷேகம் நடத்த போறோம் நாங்க. என்னைக்குமே அவர் கோயில் கோயில் மட்டும்தான், அந்த கோயில்ல வாழ்ற கடவுள் அவர் தான். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. சரோஜாமா ஒரு வணக்கம் சார். இன்னொரு விஷயம் செல்ல பிள்ளைங்களா, நம்ம captain ஐயா சேனல் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து நம்ம ரமேஷ் சார் வந்திருக்காங்க. அவரு தொடர்ந்து 2 பேரும் கூட வந்திருக்காங்க. இதுவும் ஒரு ஆச்சரியமே. நாங்கள் இன்னைக்கு எடுத்துட்டு வர விஷயம் அவங்களுக்கு தகவல் தெரியப்படுத்தலும் அவங்களுக்கு தெரியாது. எதிர்பாராம சரி இந்த பக்கம் போற அம்மாவை போய் பார்த்துட்டு போகலாம் தான் எதிர்பாராமல் வந்திருக்காங்க. வந்ததுல இன்னைக்கு ஐயாவுடைய சிலையும் உள்ள வந்துதான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம சேனல்லே நம்ம ரமேஷ் சார் அப்படியே காட்டிடலாம். சார் வாங்க முன்னாடி, நீங்க வாங்க சார். ஒரு வணக்கம் சொல்லிடுங்க செல்ல பிள்ளைங்களுக்கு.
வணக்கம். எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இன்னைக்கு வந்து உண்மையை பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் கோயிலுக்கு தரிசிக்க வரலான்னு தான் வந்தோம். ஆனால் கரெக்டாக நாங்கள் வரோம் வந்து டாடா நிற்கிது. இறங்க வண்டி சிலையை இறக்கும்போது நான் உண்மையை நானே அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, இதை எப்படி இறக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சி நான் அம்மா கிட்டே சொன்னேன், கிரேன் வர வச்சிடலாமா வேணான்னு சொல்லி ரொம்ப பயந்தேன். உண்மையாவே மிகப்பெரிய ஆச்சரியம். அழகா உண்மையாவே captain உடைய ஆசீர்வாதத்தில் உண்மையாவே அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் அழகாக இறக்கி வச்சுட்டோம். இது நம்பவே முடியல, பயங்கர வெயிட். யாருமே இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான், எல்லாம் லேடிஸ் இருக்காங்க, ஜென்ட்ஸ் பாருங்க ஒரு 4-5 பேர் தான் இருப்பாங்க.
4-5
இதை எப்படி இறக்கி வச்சிருப்பாங்கன்றது மிகப்பெரிய ஆச்சரியம். யாராலையும் முடியாது, நம்பவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி உண்மையாவே. அம்மாவுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லலாம்.
ரொம்ப நன்றி நன்றி சார். 2 வார்த்தை எங்க செல்ல பிள்ளைங்களுக்காக சரி ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
சரி செல்ல பிள்ளைங்களா, நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. ஓகேம்மா.
இவர் தாங்க செஞ்சவர். ஏங்க சிலை செஞ்சவர் இவர் தான்.
இல்லை, உண்மையே அருமையாக செஞ்சுருக்கீங்க.
சிலை செஞ்சு காமிங்கமே.
நம்ம ஐயா தான் செஞ்சார்.
உண்மையே சூப்பராக செஞ்சுருக்காரு.
கண்டிப்பா ஒரு வாழ்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. அந்த உழைப்புன்றது அப்படியே அப்படியே தத்துரூபமா இருக்குது.
ரொம்ப உழைப்பு.
என் அப்படியே டக்குன்னு ஒரு பயம் ஆயிடுச்சு. அங்க போய் நின்ன உடனே யாரும் ஆளு பக்கத்துல நிக்கிறான்னு உடனே ஐயா ஐயாவோட சிலை தான் நம்ம எடுக்க வந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு ஒரு பயம் வந்துடுச்சு. உண்மையாவே இன்னும் பெயிண்டிங்லாம் பண்ணிட்டு கண் திறக்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு கும்பாபிஷேகம் போது கண் திறக்கிறது அப்பதான் நம்ம திறப்போம். ஏன்னா இது கோயில், ஒரு சாமி, அதனால கண் திறக்கும் போது கண்டிப்பா அன்னைக்கு தான் ஓப்பனிங்கு. இப்போ ஐயாவை நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம், வேஸ்ட் போட்டு கட்டிடுவோம். திரும்ப மகா கும்பாபிஷேகம் அப்போ தான் ஓப்பனிங்கு. எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. நன்றி.
வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
ஏ வீரபாண்டி கட்டபொம்மு ஊம தொரைய பாரு, அட வெள்ளைய தேவன் வீர முழக்கம் எதிரொலிய கேளு. வந்தாரையா captain வந்தாரையா, வரலாற்றில் இடம் பிடிக்க போறாரையா. வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
மொழிப்போர் தியாகியை போல் captain வந்தாரு, முன்னேற்ற கொள்கைகளை தாங்கி நின்னாரு. மொழிப்போர் தியாகியை போல் captain வந்தாரு, முன்னேற்ற கொள்கைகளை தாங்கி நின்னாரு. ஏ ஓட்டு போட்டு கேப்டனை நீ ஜெயிக்க வச்சு பாரு, ஊமை கூட பேசிடுவா உண்மை தமிழை இவரு. தேவை அறிந்து தெய்வம் அது தந்த தலைவன் நமக்கு, தேவை அறிந்து தெய்வம் அது தந்த தலைவன் நமக்கு. கோழை கூட வீரனாவான் captain சொல்லை கேட்டு.
கோழை கூட வீரனாவான் captain சொல்ல கேட்டு.
வாராரையா டேய் வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
மருது பாண்டியர் போல் மனம் துணிந்தாரே, மனித நேயம் வாழ உயிர் கொடுப்பாரே. மருது பாண்டியர் போல் மனம் துணிந்தாரே, மனித நேயம் வாழ உயிர் கொடுப்பாரே. ஏ எல்லா மதமும் சம்மதம் என்று ஏற்றுக்கொள்ளும் மனசு, பொல்லாததை கண்டால் captain பொசுக்கி விடும் நெருப்பு. புத்தர் காந்தி வழியில் நம்ம புரட்சி கலைஞர் வந்தார். புத்தர் காந்தி வழியில் நம்ம புரட்சி கலைஞர் வந்தார். பொன்னும் மணியும் விளையும் பூமி போல ஆகும் நாடு.
பொன்னும் மணியும் விளையும் பூமி போல ஆகும் நாடு.
வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
ஏ வீரபாண்டி கட்ட பொம்மு ஊம தொரைய பாரு, வெள்ளைய தேவன் வீரம் முழக்கம் எதிரொலிய கேளு. வந்தாரையா captain வந்தாரையா, வரலாற்றில் இடம் பிடிக்க போறாரையா. வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.
வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா. வாராரையா வாராரையா, வரலாற்றில் பேரெழுத வாராரையா.